ஒரு பக்கம் சாம்பியன் ட்ரோஃபியில் வந்துட்டு இந்திய கொடி பறக்குதுங்க. வேற லெவலில் நம்ம பக்கம் தான் காற்று வீசுது. சாம்பியன் ட்ரோஃபியை டீம் இந்தியா வின் பண்ணவே அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஒன்பது ஆண்டுக்கு பிறகு தோனி வின் பண்ணதுங்க. அது அதன் பிறகு நம்ம ரோஹித் சர்மா தலைமையில் வின் பண்ண அதிகபட்சம் வாய்ப்புள்ளது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ipl கொடி பறந்து கொண்டு இருக்கிறது என்றே சொல்லலாம். இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஒரு வேற லெவல் டபுள் டபுள் ட்ரீட் என்றே சொல்லாங்க. ஓகே, அதாவது சென்னை வந்தடைந்தார் நம்ம எம் எஸ் தோனி. முதல் அடியே, அதாவது முதல் சிக்ஸரே வந்தவுடனே வெயிட்டே பண்ணலங்க. ipl வைப்பை அப்படியே ஏத்திரோம்னு சொல்லிட்டு எகிர வச்சிருக்காரு நம்ம தோனி. அடிச்சாரு பாருங்க ஒரு சிக்ஸரு, அதுவும் csk ஜெர்சி அணிந்தே. அதாவது அந்த நெட் ப்ராக்டிஸ்ல வேற ஜெர்சி போட்டு வருவாங்க இல்லையா, அப்படிலாம் வரல. ஏன்னா தோனிக்கு வந்துட்டு இது கடைசி இயருங்க. அவர் டிஷர்ட்லேயே வந்துட்டு அதை மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அதாவது டாட் டாட்டா வச்சு தான் வந்தாப்புல, இதுதான் என்னோட கடைசி பயணம் என்று. அதான் ஒரு முற்றுப்புள்ளி. நம்ம எப்போதுமே ஒரு சொல்ல முடிக்கும் போது முற்றுப்புள்ளி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் அவர் ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டு வந்திருக்காருங்க. ஸ்ட்ரெயிட்டாக அதாவது csk ஜெர்சி அணிந்து விளையாண்டாப்ல நெட் ப்ராக்டிஸ் சே சேப்பாக்கத்தில் வந்துட்டு ஆரம்பிச்சிட்டாருங்க. அடிச்சாரு பாருங்க ஒரு சிக்ஸர் நெட் பவுலரை அடி அவுட் ஆஃப் இருக்கு தான். ரோட்டுக்கு வெளியே ரோட்டுக்கு வெளியே பால் விழுந்துருச்சு. ஏறத்தாழ நூற்றி அறுபது மீட்டர் சிக்ஸர் அடிச்சிருக்காருங்க. அஃப்ரிடி நூற்றி அறுபத்தோரு மீட்டர் சிக்ஸர் அடிச்சிருக்காரு. ஒரு மீட்டர் கம்மி, ஓகேவா. அதிக தூரம் சிக்ஸர் வீசியிருக்காரு. செம்ம பவரில் இருக்காரு, செம்ம ஃபார்மில் இருக்காரு என்று சொல்லலாம். நம்ம தலை தோனி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே என்ன பேசியிருந்தார்னா, நான் விண்டேஜ் தோனி எப்படி என்னோட ஸ்டார்டிங் பயணம் இருந்ததோ அந்த மாதிரி தான் இந்த கடைசி இயரை வந்துட்டு விளையாட போகிறேன். நீங்கள் பழைய தோனியை வந்துட்டு பார்க்கலாம், பழைய தோனி மாதிரி விளையாட போகிறேன். இந்த அண்டர் ப்ரெஷரு, ஸ்டோக் வைக்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த காலத்தில் தோனியை வந்துட்டு இந்த கிப்பி வச்சு வருவாருங்க, காட்டான்னு சொல்லுவாங்க, ஓகேவா. காட்டான்னா ஈவிரக்கம் இல்லாமல் அடிப்பானுங்க, ஓகேவா. அதாவது தோனி வந்துட்டு அப்போல்லாம் அடிச்சாருன்னு வைங்களேன், வின்னு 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 வின்னுன்னு அந்த ஹெலிகாப்டர் சைடில் அப்படி பாலை சுற்றுவாருங்க, டம்மு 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 டம்முன்னு. ஆக்கர் பந்து சிக்ஸர் அடிக்கும் சிக்ஸர் அடிக்கிறதை இவர் தான் கற்றுக் கொடுத்தாரு எல்லா பேட்ஸ்மேனுக்குமே. அப்படியே உள்ளே விட்டு தூக்குறது, உள்ளே விட்டு தூக்குனாலே சுகமாக இருக்கும். அந்த மாதிரி தோனி அடித்தா அது csk ஃபேன்ஸ் அனைவருக்குமே வேற லெவல் சுகம் என்று தாங்க சொல்லணும். ஓகே, அதாவது தோனி வந்துட்டு என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, நிருபர்கள் வந்துட்டு இது கடைசி சீசனா, என்ன பிளான் வச்சிருக்கீங்க, என்ன வியூகம் வச்சிருக்கீங்க, ஏதாவது சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சென்னைக்கு ஏன் வந்தீங்க ஏன் வந்தீங்க, இந்த ipl எப்படி இருக்க போகுது சொல்லுங்க தோனின்னு கேட்க வெளிப்படையாக ஒரு பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணியிருக்காரு. என்னோட கிரிக்கெட் கரியர் வந்துட்டு ஒன் டவுன் ஆர்டர்ல தான் ஆரம்பிச்சது. அதாவது கங்குலி வந்துட்டு அப்போ கேப்டன் பண்ணாரு, இவருக்கு வாய்ப்பு கொடுத்ததே கங்குலி தான் கேப்டன்சியில், கங்குலி கேப்டன்சியில். அப்போ வந்துட்டு தோனிக்கு ஒன் டவுன் ஆர்டர் தான் கொடுத்தாரு. அப்போ தோனி கூட சொல்லியிருக்காராமா, இல்லைங்க நான் ஆறாவது பேட்ஸ்மேனாக தாங்க எனக்கு செட் ஆகும், நான் ஒரு ஃபினிஷர் பேட்ஸ்மேனுங்க அப்படின்னு அப்பயே அவர் தைரியமாக கங்குலி கிட்ட பேசியிருக்காரு. இல்லைப்பா நீ வந்து ஒன் டவுன் இறங்கு, உனக்கு வேற லெவல் எதிர்காலம் இருக்குன்னு கங்குலி தான் ஒன் டவுன் இறக்கி விட்டாரு. முதல் மேட்சே டக்குங்க பூஜ்ஜியத்தில் தான் நம்ம தலையோட கெரியர் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் கங்குலி விடலை, நீ ஒன் டவுனே இறங்குனாரு. இலங்கைக்கு எதிராக நூற்றி எண்பத்தி மூணு, பா பாகிஸ்தானுக்கு எதிராக வேற லெவல் அடி பூட்டு பூட்டு பூட்டுன்னு பூட்டிட்டாரு. அதுக்கப்புறம் தோனி கேப்டன் ஆன பிறகுதான், அதாவது நம்ம முன்னாடி வந்து சண்டை செய்யறது மேட்ரு கிடையாது, ஒரு கேப்டனுக்கு அழகு இளம் பிளேயர்களை மேலே ஏற்றி விடணுங்க. அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு வெளிச்சம் கொடுத்தாரு. அந்த வெளிச்சம் தான் தற்போது பிரகாசமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க இந்திய டீமில். ஓகே, இதை நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, தோனி அதாவது கங்குலி என்னை ஒன் டவுன் ஆர்டரில் இறக்கி விட்டார். என்னோட கிரிக்கெட் கரியர் ஸ்டார்ட் ஆகும்போது ப்ளூ ஜெர்சியில் நான் இந்திய டீமில் இறங்கும்போது அந்த மாதிரி தான் நான் இறங்க போகிறேன் போகிறேன் முன்னாடி வந்து சண்டை செஞ்சுட்டு என்னோட கிரிக்கெட் கரியரை வந்துட்டு முடிச்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்னு ஒரு வேற லெவல் அப்டேட்டை வந்துட்டு கொடுத்துருக்காருங்க. இது ஒவ்வொரு csk ஃபேன்ஸுக்கும் வேற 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 லெவல் ட்ரீட் என்றே சொல்லலாம். தோனி எப்படா இறங்குவார், அதாவது நம்ம csk ஃபேன்ஸ் என்ன நினைப்பாங்கன்னா, csk பேட்டர் அவுட் ஆனாலும் பரவாயில்ல, தோத்தாலும் பரவாயில்ல, தோனி வந்து இறங்கினா போதும் அந்த தரிசனத்தை பார்த்துட்டு போயிடலான்னு. ஆனால் அந்த தரிசனம் வேற மாதிரி கிடைக்க போகிறது என்றே சொல்லலாங்க. ஒன் டவுன் இறங்க போறார் தோனி. டெசிபிள் ஜோன்லாம் வேற லெவல் கிளிய போகுது. காதெல்லாம் வந்துட்டா ஜவ்வு கிளிய அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு. அண்ட் அதுவும் பழைய தோனியா வந்து நான் விளையாட போறேன்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. தோனியோட இந்த நகர் வந்துட்டு கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுமா? ஒன் டவுனாக இறங்கி எதிரணி டீமை வந்துட்டு சம்காரம் பண்ணுவாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கம் வீடியோ வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணுறேன். இப்போயே வைப்பு ஏறுதுங்க. ஏன்னா தோனி ஒன் டவுனில் இறங்கினார்னு வைங்களேன், அது வேற லெவல் கூஸ் பம்ப் என்றே சொல்லலாம்.